ரைட், அனைவருக்கும் மாலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இன்னைக்கு என்னன்னா, அஹ், ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, சார் இந்த ஸ்பிளிட் ரொட்டீன்னா என்ன சார், ஸ்பிளிட் பண்ணி ரொட்டீன் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இந்த ஸ்பிளிட் ரொட்டீன்னா என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லை, அதாவது எக்ஸசைஸை பிரிச்சு பிரிச்சு செய்யறது. அஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு மூணுகள்ல நெப்போலியன் வந்து பிரஷ்யான்ற ஒரு நாட்டு மேல படையெடுத்தார். நெப்போலியன் பிரஷ்யால படையெடுத்தான்னா நெப்போலியனுடைய ஒரு பெரிய போர் டாக்டிக்ஸ் என்னன்னா, அந்த நாட்டில் உள்ள ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைச்சிடணும். வீட்டுல எந்த ஆயுதம் வச்சிருந்தாலும் அதை வந்து கவர்மெண்ட் நெப்போலியன்ட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி நெப்போலியன்ட்ட ஒப்படைக்கும் போது அந்த மக்கள் பூரா பிரஷ்ய மக்கள். இந்த பிரஷ்யான்றது வந்து அந்த நாட்டில் அந்த காலத்துல வந்து இன்- இன்றைய ஜெர்மனுக்குள்ள ஒரு நாடா இருந்துச்சு. அது வந்து பிரிவுபட்ட நாடா இருந்துச்சு. இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஐநூத்தி முப்பது சமஸ்தானங்களா இருந்த மாதிரி இந்த பிரஷ்யாவும் ஜெர்மனுக்குள்ள ஒரு பிரிவுபட்ட சமஸ்தானமா இருந்துச்சு. அதை வந்து நெப்போலியன் கைப்பற்றிட்டாரு. இப்ப மக்கள் எல்லாம் ஆயுதங்களை இழந்து அவங்க வந்து அண்ணாமடா இருக்காங்க, ஆயுதமே இல்லாம இருக்காங்க. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஆயுதத்தை பூரா பிடிங்கிட்டாங்களே, எப்படிப்பா சண்டை போடுறது அப்படின்போது அந்த ஊர்ல வந்து அஹ், ஃப்ரெட்ரிக் அஹ், சார் ஃப்ரெட்ரிக்னு சொல்லிட்டு ஒரு தேசபக்தியாளர் அவரை சொல்றாங்க, ஒரு பேட்ரியாட். அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, ஆயுதம் இல்லாம ஜெயிக்க ஜெயிக்க முடியாதா? மனிதன்ட்ட அவன் மனதுதான் மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, வெள்ளைக்காரன் வந்து இந்தியாவை ஆண்டான் முந்நூறு வருஷம். ஆஹ் துப்பாக்கி, பீரங்கி, கத்தி எல்லாமே யூஸ் பண்ணி அவனை அடிச்சு நம்ம விரட்டணும்னு நினைச்சான். கடைசியில யார் விரட்டினது? காந்தி தான், மகாத்மா காந்தி தான் விரட்டினாரு. அவர் என்ன எந்த ஜிம்முக்கு போனாரு, எந்த ஆயுதம் வச்சிருந்தாரு? வெறும் பேர் பாடி, வெறும் எலும்பு கூட்டு நெஞ்சு. அவர் வந்து விரட்டினார். அதான் மனதுதான் மிகப்பெரிய ஆயுதம். வாங்க உங்க மனசை தைரியப்படுத்துங்க, நான் சில போர் தந்திரங்களை உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெட்ரிக் அவர் என்ன சொல்றாரு, இவங்களுக்கு எப்படி எப்படி சண்டை போடுறதுன்னு கத்தி கத்தி ஆயுதங்கள் எல்லாமே இவர் சண்டை சொல்லித்தராரு. இந்த கராத்தே ஜூடோ மாதிரி ஃபைட் சொல்லி தராரு, ரகசியமா சொல்லி தராரு. அப்பதான் இந்த பாடி பில்டிங் வருது, கொஞ்சம் கொஞ்சமா இந்த பாடி பில்டிங் வருது. அப்ப வந்து பாடி பில்டிங் வரும்போது யூஜின் சாண்டோன்றவர் வந்து பாடி பில்டிங்கை வந்து அழகா அஹ், ஜெர்மன்ல இருந்து அதை வெளி வெளிப்படுத்தினார். அஹ், யூஜின் சாண்டோ தான் பாடி பில்டிங்க்கு நம்ம பாடி பில்டிங் பிதா மகன். அழகா இருப்பார், ரொம்ப நேர்த்தியா இருப்பார். காரை தூக்குவார், ஒரு யானை கீழே படுத்திருப்பாரு, பலகையை போட்டு யானையை அவர் மேலே ஏற்றுவாங்க. ஒரு பலகையை சோல்டரில் வச்சு பத்தொன்பது பேர் அதில் உட்காந்துருப்பாங்க. ஒரு குதிரையை ஒரு குதிரையை தூக்குவார். ஒரு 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 வேனை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த வேனை நிறுத்துவார்.
ஒரு குண்டை தூக்கி போட்டு நெஞ்சில பிடிப்பாரு. மிகப்பெரிய சாதனைகள்லாம் செஞ்சவர் யூஜின் சாண்டோ. அதனாலதான் அந்த காலத்துல வந்து சாண்டோ சாண்டோன்பாங்க. என்ன சாண்டோவா, சாண்டோ சின்னப்ப தேவர்ன்றவர் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு ஒரு பதினாலு பதினஞ்சு படங்கள் எடுத்தார், ஷார்ட் டைம் எடுத்தார். ரைட். இந்த மாதிரி பாடி பில்டிங் அந்த யூஜின் சாண்டோ பீரியட்ல வளர்ந்து வருதுங்க. இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்து வருது, வளர்ந்து வந்து வந்தப்ப பாடி பில்டிங்ல வந்து எந்த பிரிவுமே இல்லை. திறமை இருக்கிறவன் எல்லாம் என்னன்னு செஞ்சான். வெயிட்டை தூக்குறான் ஒருத்தன், ஒருத்தன் கயிறை, ஒருத்தன் சங்கிலியை கட்டி ஒரு பீப்பாவை தூக்குறான், ஒருத்தன் யானையை தூக்குறான், ஒருத்தன் குதிரையை தூக்குறான். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும் எப்படியா அப்படிங்கும் போதுதான் பவர் லிஃப்டிங்னு கொண்டு வந்தாங்க. நீ எவ்வளவு வெயிட்டை தூக்குற, படுத்துக்கிட்டு எவ்வளோ வெயிட் பெஞ்சு ப்ரெஸ் போடுற, ஷோல்டர்ல எவ்வளோ வெயிட்டை வச்சுட்டு உட்காந்துருக்கிற, இது பவர் லிஃப்டிங். அப்புறம் வெயிட் லிஃப்டிங், தலைக்கு மேலே எவ்வளோ வெயிட்டை தூக்குற, வெயிட் லிஃப்டிங். ஆ ஸ்நாச் எவ்வளோ செய்கிற அப்படின்னு சொல்றது வெயிட் லிஃப்டிங் பிரிச்சாங்க. அப்புறம் பாடி பில்டிங்னு வந்துச்சு. அதாவது இன்னைக்கு ஒருத்தன் ஜிம்முக்குள்ள வராருன்னா நல்லா நீங்க தெரிஞ்சுக்குங்க, ஜிம்முக்குள்ள வரவங்க கிட்டக்க வாங்க. ஜிம்முக்குள்ள வராங்கன்னா நீங்க வந்து அவன் வந்து எல்லாருமே வந்து பெரிய பாடி பில்டர் ஆக முடியாது. என்ன சொல்றீங்க? எல்லாருமே பாடி பில்டர் ஆக முடியாது. அவனுக்கு பவர் அதிகமா இருக்கும், அவன் பவர் லிஃப்டரா இருப்பான். நல்ல பவர் அதிகமான வெயிட்டை தரையில இருந்து போட்டு டெட் லிஃப்ட் இழுப்பான். நூறு கிலோ இரநூறு கிலோ இழுக்க இழுக்கக்கூடியவன் அவன். அவனை முறைப்படி ஒரு எக்ஸசைஸ் செய்யணும்னா செய்ய மாட்டான். மசாலா அப்படி இருக்காது. அவன் மல்லை மாதிரி இருப்பான், பாறை மாதிரி இருப்பான். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வெயிட் லிஃப்டிங் அழகா வரும், டெக்னிக் அழகா வரும். அப்ப டெக்னிக்கா செய்யறானே அவன், சயின்டிபிக்கா செய்யறானே அவனும் அவன் வெயிட் வெயிட் லிஃப்டிங் செய்ய வச்சாங்க. அவனை வெயிட் லிஃப்டிங் செய்கிறீங்க, பாடி பில்டிங். அப்புறமேட்டு அழகான உடல் அமைப்பு உள்ளவங்களை வந்து பாடி பில்டிங் செய்ய வச்சாங்க. நான் பாடி பில்டிங் செய்கிறேன் சார். இப்போ நாங்களாம் ஆரம்பத்தில் செய்யும்போது எங்கள் ஜிம்மில் பாடி பில்டிங் இருந்துச்சு, வெயிட் லிஃப்டிங் இருந்துச்சு, பவர் லிஃப்டிங் இருந்துச்சு. நாங்கள் மூணுமே செய்வோம். ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, மூணையும் செஞ்சீங்கன்னா நீங்கள் எதுலேயுமே டெவலப் ஆக முடியாது. அதுக்கு அதிகமான டயட்டு டயட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும், ரெண்டாவது அதிகமான நேரம் ஒதுக்கணும் பயிற்சிக்கு. அப்படின்னா நம்ம அன்னைக்கு காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் ஜிம்முக்கு ஒதுக்க முடியும். நாள் கணக்கில் ஒதுக்க முடியாது. ப்ரொஃபஷனல்ஸ் மாதிரி இப்போ அருணாள்னா காலையில் நாலு மணி நேரம், சாயங்காலம் நாலு மணி நேரம் எக்ஸசைஸ் செஞ்சார். அருணாள் செஞ்சார், பிராங்கோ குழம்பு செஞ்சார், லூ ஃபெரிக்கினோ செஞ்சார், சர்ஜியோ ஒலிவாலாம் செஞ்சாங்க. ஜிம்முலேயே கடந்தாங்க. ஜிம்முலேயே நம்ம கடக்க முடியுமா? என்னையா அது விளையாட்டுத்தனமா இருக்கு, போப்பா வேலை வெட்டியை பார்ப்பா அப்படிம்பாங்கல்ல. அப்ப என்ன பண்ணாங்க, ஜிம்மில் வெயிட் பாடி பில்டிங் செஞ்சவங்க எல்லாம் அதிகமான எக்ஸசைஸ் செஞ்சாங்க. பாடி பில்டிங்ல செஸ்ட்டுக்கு செய்கிறாங்க, ஷோல்டருக்கு செய்கிறாங்க, ஆர்ம்ஸுக்கு செய்கிறாங்க, தொடைக்கு செய்கிறாங்க. யார் யாருக்கு எது எது விருப்பமோ, யார் யாருக்கு எது நல்லா டெவலப் ஆகுதோ அதை போட்டு அவ அவ அடிச்சு நிமித்துறாங்க. ஒரு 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 ப்ராப்பர் வே ஆஃப் ட்ரைனிங்கே கிடையாது.
எதையும் செய்ய அப்படின்னு சர்க்கியூட் ட்ரைனிங் மாதிரி எதையும் செய்ய, எப்படி செஞ்சாலும் உடம்பு ஏறுமியா. Whatever you do that will give you power, whatever you do that will give you muscle mass. எது நீ செஞ்சாலும் ஒரு உடம்புல பவர் வரும், எது செஞ்சாலும் உடம்புல சைஸ் ஏறும் அப்படின்னு ச- அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல ஏறுனாங்க. அப்புறமேட்டு என்ன பண்ணாங்க, சயின்டிபிக் பாடி பில்டிங் வந்துச்சு. சயின்டிபிக் பாடி பில்டிங் வந்ததான் தப்பா, எல்லாத்தையும் போட்டு ஒரே நாள்ல செய்யாதீங்க, அஹ், நீங்க கிளாஸ் வச்சு செய்யுங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு செஸ்ட் செஞ்சீங்கன்னா, இன்னைக்கு செஸ்ட் செய்யும்போது உங்க செஸ்ட் முடிஞ்ச உடனே அடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த மசலுக்கு ஓய்வு கொடுங்க. அந்த மசலுக்கு ஓய்வு கொடுக்கறத ரெக்குப்ரேஷன் சொல்றாங்க. ரெக்குப்ரேஷன் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு. ரெக்குப்ரேஷன்னா என்னன்னா, நீங்க அன்னைக்கு செஸ்ட் போற அன்னைக்கு எவ்வளவு சக்தியை இழக்கிறீங்களோ அதெல்லாம் திரும்ப அந்த ரெண்டு நாள்ல மூணு நாள்ல நாலு நாள்ல உங்க மசல் மறுபடியும் ரீகெயின் பண்ணும். நீங்க இப்போ ஒரு ஆர்ம்ஸ் அடிக்கிறீங்கன்னா உங்க ஆர்ம்ஸ் வந்து பம்ப் ஆகுமே ஒழிய மசல் வளராது. ஜிம்ல மசல் வளராது, மசல் பம்பாக தான் ஆகும். அப்ப செல்கள் டேமேஜ் ஆகும், அழியும், ரிப்பேர் ஆகும். அது எப்போ மறு உற்பத்தி ஆகும்னா, நம்ம அந்த ஆர்ம்ஸ் அடிக்காம அடுத்து உணவை சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம் பாருங்க, அப்பதான் மசல் வளரும். இது சயின்டிபிக் ட்ரைனிங் அப்பதான் வந்துச்சு. அப்ப என்ன செய்யறது சார், நாங்கள் எப்படி சார் செய்யணும் அப்படிங்கும்போது அழகா எல்லா பாடி பில்டரும் அப்போ உள்ள சீனியர் பாடி பில்டர்கள்லாம் நிறைய பேர் இதை அழகாக டிசைன் பண்ணாங்க. எப்படி இந்த மாதிரி இந்த கையில் வச்சிருக்காரு பாருங்க, கார்த்தி வச்சிருக்காரு பாருங்க. அஹ் அதாவது ஒரு நாள்ல ஒரு பார்ட்டு, அதாவது இன்னைக்கு செஸ்ட் போடுறாங்கன்னு வைங்க, நல்லா க்ளோஸ்அப்ல வாங்க, சும்மா வாங்க, இன்னும் கிட்டக்க வாங்க, வாங்க கிட்டக்க வாங்க. அஹ் இன்னைக்கு செஸ்ட் போடுறாருல, செஸ்ட் போடுறாங்க என்னன்னா, நீங்க செஸ்ட்டுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் இருக்கோ அதெல்லாம் செய்ய. செஸ்ட் வந்து புஷ்ஷிங் மூமெண்ட், புஷ்ஷிங் மூமெண்ட் போட்ட அன்னைக்கு ட்ரைசெப்ஸ் வார்ம் அப் ஆகுது. அப்ப செஸ்ட் போடுற அன்னைக்கு ட்ரைசெப்ஸ் போடுங்க. அடுத்து என்ன ஆகுது, லாட்டு மசல் இருக்கு. லாட்டு மசல் நீங்க போடும்போது புல்லிங் மூமெண்ட், அதை அதை இழுக்கிறீங்க நீங்க. அந்த லாட்டு இழுக்கும் போது பைசெப்ஸ் வார்ம் அப் ஆகுது. உங்க பைசெப்ஸ் வார்ம் அப் ஆகும்போது லாட்டு போடுற அன்னைக்கு பைசெப்ஸ் போடுங்க. அப்போ இன்னொரு மசல் மிச்சம் இருக்கு, எது அப்பர் பாடியில ஃபோர் ஆர்ம்ஸ் மிச்சம் இருக்கு, ஃபோர் ஆர்ம்ஸும் ஷோல்டர்ஸும் மிச்சம் இருக்கு. அப்போ ஷோல்டர் போடுற அன்னைக்கு ஃபோர் ஆர்ம்ஸ் போடுங்க அப்படின்றாங்க. அப்புறம் தைஸ் ஒரு மசல் இருக்கு, தைஸு காப்பு ஒரு நாள் போடுங்க. இதுக்கு இடையில அப்டமன் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்டமன் போடுங்க. அப்டமனுக்கு டெய்லி செய்யாதீங்க, அது வந்து வளரக்கூடிய அப்டமன் வந்து டெய்லி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி அஹ், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க அப்படின்றாங்க அப்டமனை. இந்த ஆர்டர்ல நீங்க செய்ய அப்படின்றாங்க. இதுல இப்போ ஈஸி கெய்னர் ஹார்ட் கெய்னர்னு ரெண்டு பாடி பில்டர் இருக்காங்க. ஓகே, ஈஸி கெய்னர் ஹார்ட் கெய்னர்.
பாடி பில்டர்ல ரெண்டு வகையான பாடி பில்டர் இருக்காங்க. There are two types of body builders. The one is hard gainer, ரெண்டாவது ஈஸி கெய்னர். ஹார்ட் கெய்னர்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு ஏறாது. சார் நான் பத்து முட்டை சாப்பிட்டேன், பத்து சிக்கன் சாப்பிட்டேன், பயங்கரமாக எக்ஸசைஸ் செய்கிறேன், உடம்பு டெவலப்பே ஆகாது. ஈஸி கெய்னரு, சார் ரெண்டு முட்டை தான் சார் சாப்பிட்டேன், குப்பு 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 குப்புன்னு உடம்பு ஏறும். ஈஸி கெய்னரு ஒருத்தருடைய உடல் டைப் அது. அப்போ இந்த ஹார்ட் கெய்னர் ஈஸி கெய்னர்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உடம்பை செய்யணும் அப்படின் போது அதுதான் இந்த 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 சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணது. எப்படி ஹார்ட் கெய்னர்ன்றவங்க நீங்கள் வந்து ஒரே நாளில் எல்லா மசலுக்கும் செய்யாதீங்க. எப்படி ஒரு நாளைக்கு செஸ்ட் செய்யுங்க, அடுத்த நாள் லாட்டு செய்யுங்க, அடுத்த நாள் பைசப்ஸ் ட்ரைசப்ஸ் செய்யுங்க, அடுத்த நாள் ஷோல்டர்ஸ் செய்யுங்க, அடுத்த நாள் தைஸு காப்பு செய்யுங்க. அப்படி ஒவ்வொரு நாளையும் ஒரு பார்ட் டே, ஒரு நாளைக்கு ஒரு பார்ட்டு மட்டும் செய்யுங்க. அப்படின்போது ரெஸ்ட் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம், ஒரு வாரம் கூட ஆகும். அப்பதான் அந்த ஹார்ட் கெய்னர்ஸ்க்கு ஈஸியாக டெவலப் ஆகும். ஈஸியான ஈஸி கெய்னர்ஸ்க்கு வந்து நீங்க ஒரு செஸ்ட் போடுங்க. செஸ்ட் போடுற அன்னைக்கு ட்ரைசப்ஸ் வார்ம் அப் ஆகுது. அப்ப செஸ்ட் போடுற அன்னைக்கு ட்ரைசப்ஸ் போடுங்க, லாட் போடுற அன்னைக்கு பைசப்ஸ் போடுங்க. சார் நாங்கள் செஸ்ட்டு ட்ரைசப்ஸும் தனித்தனியாக போடுறோம் சார், பையன் ட்ரையும் ஒரு நாள் போடுறோம். தாராளமாக போடுங்க, எப்படி வேணாலும் போடுங்க, ஆனால் போடாமல் இருந்துடாதீங்க. அதுக்குரிய டைம்ல செஞ்சிருங்க. ஏன்னா ஒரே மசலுக்கு நீங்கள் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த மசல் மட்டும் ஓவர் க்ரோத் ஆயிரும், ஓவர் அப்போ டிஸ்ப்ரொபோர்ஷன் ஆயிரும். உதாரணமா இப்போ சில பேர் அப்பர் பாடிக்கே அதிகமாக செய்வாங்க, அப்பர் பாடிக்கே அதிகமாக செய்வாங்க. அப்பர் பாடி என்ன ஆகும்னா அதிகமாக டெவலப் ஆகும். லோவர் பாடி தைஸு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு அதிகமாக செய்யாமல் இருப்பாங்க. அப்போ தைஸு வந்து வீக்காக இருக்கும். காம்படிஷன் ஸ்டேஜில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ப்ரொபோசல்னு பார்க்கும்போது ஒருத்தருடைய காப்பை தான் பார்ப்போம், தைஸ் இருக்கான்னு பார்ப்போம், வீக் பாயிண்ட்ஸ்களை பார்ப்போம். மற்ற ஆடியன்ஸுகளுடைய பார்வைக்கும் எங்கள் நடுவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆடியன்ஸ் வந்து ப்ளஸ்ஸை பார்ப்பாங்க, நாங்கள் நடுவர்கள் வந்து மைனஸை பார்ப்போம். ஆடியன்ஸ் வந்து பெரிய செஸ்டுடா அப்படிம்பாங்க, நாங்கள் வந்து நல்ல காப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஏ பெரிய சோல்டருடா, தைஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஏ பெரிய ஆம்சியா அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்லுவாங்க. நாங்கள் தைஸில் செப்பரேஷன் இருக்கா, செப்பரேஷன்ல அல்ட்ரா செப்பரேஷன்ஸ், அல்ட்ரா கிரியேஷன்ஸ் உள்ள வந்து நார் நாரா பிரிஞ்சிருக்கா, வார் வாரா பிரிஞ்சிருக்கா, அப்டமன் கட்ஸ் இருக்கா, பேக்ல கட்ஸ் இருக்கா, உடம்புல வாட்டர் இருக்கா, வாட்டர் நீர் இருக்கக்கூடாது. அதனாலதான் நிறைய காம்படிட்டர்ஸ் பாருங்க, போட்டிக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே தண்ணியே குடிக்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, உப்பு சாப்பிட மாட்டாங்க, உரப்பு சாப்பிட மாட்டாங்க, இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னா போட்டி அன்னைக்கு உடம்புல வேர்த்து நீரா வந்துகிட்டு இருக்கும். ஆஹ் அப்படியே தொப்பமா நினையும். இன்னொருத்தன் வந்து நார் நாரா பிரிச்சு நிற்பான். அப்ப யார் ஃபர்ஸ்ட் மஸ்குலரா இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட். மஸ்குலாரிட்டி, வாஸ்குலாரிட்டி என்ன, ரத்த நாளங்கள் புடச்சு நிற்கும்.
அப்ப இந்த மாதிரியான உடல் அமைப்பை பெறுறதுக்காக ஒவ்வொரு கிளாஸ் வச்சு செஞ்சிருக்கோம். இப்போ ஒவ்வொரு செஸ்ட்ல என்ன எக்ஸசைஸு, ஷோல்டர் என்ன எக்ஸசைஸ் அப்படின்றத வந்து இப்போ வந்து நம்ம நாங்கள் வந்து வீடியோ வெளியிட்டிருக்கோம். Mister Karthi, mister Kalaiselvan, mister Palanikumar எல்லாம் எங்கள் ஜிம்மில் உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதில் ஆக்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதை நீங்கள் நல்லா தயவு செய்து பாருங்க. ஷோல்டருக்கு என்ன எக்ஸசைஸு, செஸ்ட்டுக்கு என்ன எக்ஸசைஸு, தைஸுக்கு என்ன எக்ஸசைஸு, அதோட மட்டும் இல்லாமல் சூப்பர் செட்டாக எப்படி போடுறது, ஒரு எக்ஸசைஸை கம்பைன் பண்ணி இன்னொரு எக்ஸசைஸ், ஒரு எக்ஸசைஸுக்கு அகைன்ஸ்டாக இன்னொரு exercise, super set, tri set, giant set, twenty one reps, rack system, up and down system எல்லாமே நம்ம கார்த்தி கலைச்செல்வன்லாம் செஞ்சுருக்காங்க. அதனால நீங்கள் வந்து இதான் ஸ்பிளிட் routine, பிரித்து செய்கிறது. நீங்கள் உங்களுக்கு உங்கள் உடம்பு வந்து ஈஸி கெய்னர் ஈஸி கெய்னராக இருந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு மசல் போடுங்க, ஹார்ட் கெய்னராக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு மசல் போடுங்க. நல்லா ரெஸ்ட் கொடுங்க, ரெஸ்ட்டில் தான் மசல் வளரும். ரைட்டு. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரே நாளில் ரெண்டு பெரிய மசில் செய்யாதீங்க. தயவுசெய்து இன்னைக்கு வந்து செஸ்ட்டு செய்கிறேன் சார், செஸ்ட்டு செய்கிறேன், இன்றைக்கே லேட்டு செய்கிறேன் அப்படின்னு சில பேர் லாட்டு செய்வாங்க. ஒரே நாள் அப்படி ரெண்டு மசில் செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் நாளைக்கு நீங்கள் அதை இப்போ காலையில் செய்கிறீங்கன்னு வைங்க, செஞ்சுட்டு நீங்கள் அடுத்து வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போகும்போது உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல எனர்ஜி வேணும். நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க, காலேஜில் போய் நல்லா விழிப்பாக இருந்து படிக்கணும். ப்ரொஃபஸர் கிளாஸ் எடுத்த உடனே உங்களுக்கு டயர்ட் ஆயிரும். ஏன்னா நீங்கள் ஹெவியாக செஞ்சுட்டீங்க, தூக்கம் வரும், மைண்டில் ஏறாது. பிசிக்கலி ப்ரெசன்ஸு, மென்டலி ஆப்ஷன்ஸு. கிளாஸ்ல தான் உட்காந்துருப்போம், மைண்டு பூரா தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா காலையில் ஓவர் ட்ரைனிங் பண்ணிட்டோம் நம்ம. அப்படி பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க. நல்லா take time, take time to grow. Competition body builder, competitive body builder இருக்காங்க பாருங்க, அவங்க தான் டூ டைம்ஸ் செய்யலாம். ஒரு காம்படிஷன் பாடி பில்டர் செய்கிறாரு, இப்போ வந்து ஒருத்தர் ஒரு செலெக்ஷனுக்கு போறாரு. ஒருத்தருக்கு வந்து சார் இன்னும் என் எனக்கு வந்து மூணு மாசத்துல கல்யாணம் சார், அருமையான ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன், வயிறை வந்து ஓவராக இருக்கு, குறைச்சிட்டு வாடான்னு சொல்லிட்டா அப்படின்னு அழுகுறேன். அருண் ஒரு பையன் வந்து என்கிட்ட வந்து அழுகுறேன், சார் என் வயிறை குறைக்க சொல்லிட்டான் சார் அப்படின்னு. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ரைட்டு, அப்போ நீ அதெல்லாம் பார்க்காத, டெய்லி அப்டாமனை போட்டு தள்ளு, செஸ்ட் போடுறியா அப்டாமன் போடு. அன்னைக்கு வந்து நீ வந்து இந்த பா இந்த பா இதெல்லாம் பார்க்க வேண்டாம், டெய்லி அப்டாமனை போடுங்க. ஒர்க் ஓவர் ட்ரைனிங் கூட நல்லா ஹெவியாக பண்ணுங்க. ஓவர் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கு. ஓவர் ட்ரைனிங் எப்படின்னா, இப்போ நீங்க ஒரே நாளில் செஸ்ட் போடுறீங்க, அடுத்து லேட்டு போடுறீங்க, அடுத்து தைஸு போடுறீங்க, ஓவர் ட்ரைனிங் ஆயிரும். மசல் எந்த மசலுமே டெவலப் ஆகாது. எப்படி ஓவர் ட்ரைனிங் நான் சொல்றேன்னா, இப்போ உதாரணமா நான் படம், நீங்க ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு புத்தகத்தை புத்தகத்துல உள்ள எந்த விஷயமும் உங்க மூளைக்கு போகாது. பிளாட்டோ ஸ்டேஜ் அப்படியே நின்றும், அப்படியே மூளை நின்றும், போதும் ஓய்வு எடு அப்படின்னு. அப்ப கொஞ்ச நேரம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் படிக்கிறோம் பாருங்க. அது மாதிரி நீங்க வந்து எக்ஸசைஸ் செய்யும்போது தொடர்ந்து எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓவர் ட்ரைனிங் ஆயிரும், மசல் டெவலப் ஆகாது. அதுக்கு தான் ஸ்டேக்னேஷன் பீரியடுன்றது. உங்கள் மசல் வந்து வளராமல் போயிடும். அப்போ அந்த மசல் வளராமல் இருக்கணும்னா நீங்கள் ஓய்வு கொடுத்து நல்ல உணவு கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்கள் மசல் ஓய்வு வளராமல் அப்படி இருந்துச்சுன்னா ஸ்டேக்னேஷன் பீரியட், ஸ்டிக்கிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஒரு செடி கொடி பாருங்க, அது திடீர்னு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்போம், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு செடி வளரவே இல்லைங்க, இந்த மரம் வளரவே மாட்டேங்குதுங்க, என்னங்க நின்று போச்சு அப்படி அப்படின்னா, அப்போ என்ன சொல்லுவாங்க, மரத்தை மரத்தை சுற்றி நல்லா கொத்தி விடுங்க, மண் இறுகி இருக்கும், அந்த மண்ணை இறுகிற மண்ணை கொத்தி விடுங்க, இலசாக்கி விடுங்கம்பாங்க. அப்போ அந்த மண் வந்து இருகல் இருகல் இல்லாமல் லூஸ் ஆகும். அப்போ வேருக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தண்ணி போடுறது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் உரம் போடுங்க, யூரியா போடுங்க, உரம் போடுங்க, சாணி போடுங்க. போட்டிங்கன்னா அந்த மரம் குப்புன்னு வளரும். அது மாதிரி நம்மளும் அந்த மசலுக்கு ஸ்டேக்னேஷன் பீரியட்னா ரெஸ்ட் கொடுக்கணும். இதுதான். இது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. இந்த சார்ட்டில் வந்து இப்போ நீங்கள் இதில் வந்து இந்த இந்த சார்ட் மாதிரி நீங்களே ஒரு சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் யூடியூப்ல எல்லாம் தட்டி விட்டீங்கன்னா ஏகப்பட்ட சார்ட் வருது, ஏகப்பட்ட ஒர்க் அவுட் சார்ட்டும் வருது. அருமையாக நீங்கள் போட்டு போடுறாங்க, கலர் கலர் படமாக போட்டு போடுறாங்க. ஓகே, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. Okay, pass. இப்போ வந்து மிஸ்டர் கார்த்தி வந்து இது எங்கள் ஜிம்மில் வந்து ஒரு அப்டமன் சார்ட் வச்சுருக்கோம். அப்டமன் சார்ட்டு இது வந்து என்சைக்ளோபீடியா அப்டமன். ஒரு அப்டமனுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் இருக்கோ அது பூராமே இதில் இருக்கும். இதை நீங்கள் பார்த்து செய்யலாம். இப்போ அப்டமன் போடுறோம் சார், நாங்கள் என்னென்ன எக்ஸசைஸாக செய்யறது சார்? நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் ஒரு வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். இப்போ ப்ரொவைடர் நீங்கள் இந்த சார்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி சார்ட்டை வந்து உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், இதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து குரோமில் போனீங்கன்னா, கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய வரும். அழகாக பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வீட்டில், ரூமில், உங்கள் ஹாஸ்டலில், உங்கள் ஜிம்மில், கிளப்பில் ஒட்டிக்கலாம், இல்லை உங்கள் ஜிம்மில் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நீங்கள் இந்த ஒர்க் அவுட்டை செய்யுங்க. ஓகே, இது வந்து மசல் அண்ட் ஃபிட்னஸ்ன்றது பாடி பில்டிங்கில் ஒரு நம்மளுக்கு ஒரு பைபிள் மாதிரி, ஜோ வீடரோட புஸ்தகம். அதில் வந்து ஒரு சென்டர் பேஜ், அதில் வந்து போஸ்டர்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி போஸ்டர்ஸ். இந்த போஸ்டர்ஸில் நீங்கள் பாருங்கள், chest, shoulder, arms, biceps, triceps எல்லாத்துக்குமே ஒரு மூணு மூணு எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு சாம்பிள் மாதிரி. அதை நீங்கள் இந்த சார்ட்டை வேணால் நீங்கள் உங்கள் உங்கள் ஜிம்மில் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஆ அழகாக இந்த சார்ட்டை நீங்கள் வந்து அழகாக பிரிண்ட் அவுட் எடுத்து நல்ல பெருசாக எடுத்து உங்கள் ஜிம்மில் நீங்கள் இதை போட்டு நீங்கள் ஒவ்வொரு எக்ஸசைஸையும் பார்த்து பார்த்து செய்யலாம். ஆ இது வந்து ட்ரைசப்ஸ். அதே மாதிரி நான் I told you earlier, muscle and ஃபிட்னஸில் வந்து சென்டர் பேஜில் வந்து போஸ்டர் இது. இப்படி இடையில போஸ்டர் கொடுப்பாங்க, ஒர்க் அவுட்டு சார்ட்டு கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் ஜிம்மில் மாட்டிக்கலாம். இது வந்து ட்ரைசெப்ஸுக்கு ஒர்க் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வித்தியாசமான எக்ஸசைஸாக இருக்கும். ஆ, பெரிய பெரிய சாம்பியன் பாடி பில்டர் இதை செய்வாங்க. அப்போ அவங்க சாம்பியன் பாடி பில்டர் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். அது எப்படி செய்யணும்னு செய்முறைகள் போட்டிருக்கோம். அதில் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கோம். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் you can make use of these sort of charts. அது மேலே இருந்து கீழே. இப்போ இந்த இது ட்ரைசெப்ஸுக்கு தான். இது வந்து நானாக செஞ்சது. இப்போ நீங்கள் வந்து இப்போ muscle and fitness, foreign books நிறைய உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல எல்லாம் கூட நிறையா பாடி பில்டர் நிறையா பிக்சர் போடுறாங்க. அழகா இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆனால் அதில் ஒரு சில எக்ஸசைஸ் இருக்காது. இது நான் என்னுடைய muscle and fitness, Ironman, muscular development என்கிட்ட உள்ள இங்கிலீஷ் மேகசினை பூரா கட் பண்ணி அதில் உள்ள ப எக்ஸசைஸை நான் போட்டிருக்கேன். ஒரு ட்ரைசெப்ஸுக்கு என்னென்ன exercise, what all the exercise available for triceps அப்படி இதை பார்த்துட்டே நீங்கள் செய்யலாம். அதாவது ஒரு நாள் ஒரு ஒரு நாள் செய் ட்ரைசெப்ஸ் நீங்கள் செய்றீங்கன்னா அஞ்சு மெத்தட் இதில் செய்யலாம். மிஷினில் செய்யலாம், புள்ளியில் செய்யலாம், மேனுவலாக செய்யலாம். நீங்கள் மேனுவலாக ஒரு மூணு எக்ஸசைஸு, மிஷினில் ஒரு ரெண்டு எக்ஸசைஸு, மிஷினில் ரெண்டு மூணு எக்ஸசைஸு, மேனுவலாக ரெண்டு எக்ஸசைஸ், ஒவ்வொரு நாளும் கம்பைன் பண்ணி செய்யலாம். ஒரு அஞ்சு மெத்தடு, ஐ மூணு பதினஞ்சு செட்டு, இல்லை ஐநாங்க இருபது செட்டு அழகாக போட்டு உங்கள் உடம்பை டெவலப் பண்ணலாம். ஓகே, நல்ல இதை மாதிரி நிறைய சார்ட் எங்கள் ஜிம்மு பூரா இருக்கு. இன்னைக்கு பூரா காமிச்சோம்னாலும் விடிஞ்சிரும். ஆ? அதனால ஓகே, thank you Arun. இப்போ என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இந்த சார்ட் எல்லாமே இருக்கு. இதுதான் ஒவ்வொரு ஒவ்வொரு செஸ்ட்டுக்கு என்ன எக்ஸசைஸு, லாட்டுக்கு என்ன எக்ஸசைஸு, தைஸுக்கு என்ன எக்ஸசைஸ்னு எங்க ஜிம்மில் சுற்றி இருக்கும். சில ஜிம்முகளில் நல்ல படங்கள் வச்சிருப்பாங்க, ஒர்க் அவுட் சார்ட் இருக்காது. சில ஜிம்முகளில் ஒர்க் அவுட் சார்ட் இருக்கும், படங்கள் இருக்காது. இன்ஸ்பிரேஷனுக்கு நல்ல படங்கள் இருக்கணும், ஒர்க் அவுட் சார்ட் இருக்கணும். சில ஜிம்முகளில் இப்போ மாடர்ன் ஜிம்முகளில் படங்களே இல்லை, ஒர்க் அவுட் படங்களே இல்லை. அந்த ஜிம்மு மாஸ்டர் வந்து ஒரு பெரிய மிஸ்டர் இந்தியா, ஏசியா, வேர்ல்டு கூட வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் படத்தை மாட்ட மாட்டேன்றாரு. அது என்னன்னே தெரியல. ஆஹ் கொ- உங்க ஜிம்மில் உள்ள மாஸ்டர் படத்தை மாட்டுங்க. உலக அளவில் அர்னால்டு, ஒலிவா, லீ ஹேனி, லூ ஃபெரிக்னோ, பிராங்கோ கொலம்போ, பெரிய பெரிய சாதனையாளர் படத்தை பார்த்து அந்த படத்தை பார்த்து நீங்க எக்ஸசைஸ் செய்யுங்க. A picture is worth than hundred words. ஒரு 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 படம் நூறு வார்த்தைகளை காட்டிலும் மேலானது. அஹ் ஒரு படத்தை பார்த்தாலே இதான் என் பைசப்ஸ் அப்படின்னா போதும், எவ்வளவும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை. பைசப்ஸ் இது, அது ட்ரைசப்ஸ் இது, அப்டமன் இதுன்னு அந்த படத்தை காமிச்சாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதனால உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி படங்களை நீங்க வச்சுக்கோங்க. ஸ்பிளிட் ரொட்டீன்றது இதுதான். ஜஸ்ட் ஒரு நாள் ஷோல்டர் ஒரு நாள், லாட் ஒரு நாள், தைஸ் ஒரு நாள். அந்த பெரிய மசில் செய்யும்போது சின்ன மசில் செய்யறது. அப்போ சின்ன மசிலையும் செஞ்சிட்டோம்னா அன்னைக்கு ஒர்க் அவுட் முடிஞ்சிடும், அடுத்த ஒர்க் அவுட்டுக்கு போயிடலாம். ஈஸி கெய்னர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மசில் செய்யுங்க. ஹார்ட் கெய்னர்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மசில் செய்யுங்க. ஸ்கூலு காலேஜுக்கு போகிறவங்க, பெரிய ஃபேக்ட்ரிஸ்ல எல்லாம் வேலை பார்க்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஃபேக்ட்ரியில் இங்கே வேலை பார்த்துட்டு, இப்போ உதாரணமாக டிவிஎஸ், இந்த மதுரையில் வந்து டிவிஎஸ், மித்ரா கோட்ஸு, ஃபென்னரு, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இருக்குது. பூரா மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கான். நீங்கள் வந்து உள்ளுக்குள்ள கையை கொடுத்துடக்கூடாது. ஆம்ஸை ஏற்றிக்கிட்டு அங்கே போய் கையை கொடுத்தோம்னா கை போயிடுச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால ரொம்ப கா காசியஸாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு மசல் மட்டும் செய்யுங்க, ஒரு மசல் மட்டும் செய்யுங்க. ரொம்ப டைம் இருக்குன்னா ரெண்டு மசல் செய்யுங்க. ஒரு பயிற்சியை வந்து நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள செய்யுங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள பயிற்சியை செய்யுங்க. நீங்கள் வந்து ஒரு பயிற்சிக்கு வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஐம்பது செகண்ட் ரெஸ்ட் கொடுங்க, நாற்பது செகண்ட் ரெஸ்ட் கொடுங்க. ரெஸ்ட் இன்டர்வலை குறைச்சிக்கிட்டு ஹை இன்டென்சிட்டியாக செய்யுங்க. அன்னைக்கு ஒருத்தர் கூட சொன்னாரு, இன்டென்சிவ் ஒர்க் அவுட்னா என்ன, இன்டென்சிவ் ஒர்க் அவுட்னா என்ன? இன்டென்சிவ் கேர் யூனிட் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க, ஐசியூ. உங்க ஹஸ்பண்டை, உங்க தாத்தாவை, உங்க அம்மாவை ஐசியூல வச்சிருக்காங்க. ஐசியூல வச்சிருந்தா என்ன? ரொம்ப கேர் எடுக்கிறது. இன்டென்சிவ்னா என்ன? தீவிரமா கேர் எடுப்பாங்க. இப்ப அவங்க எங்க வந்துட்டாங்க? ஜென்ரல் வார்டுக்கு வந்துட்டாங்க. ஜென்ரல் வார்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க ஓகே, அவங்க நார்மல் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு தீவிரமான ட்ரீட்மெண்ட் கிடையாது, நார்மலா. ஏன்னா அவங்க பழச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி நீங்க வந்து intensive work out, intensive training பண்ணணும் அப்படின்னா ரெஸ்ட் இன்டர்வலை குறைக்கணும், குவாலிட்டி ட்ரைனை பண்ணணும். பத்து நம்பர் போடுறோம், பதினஞ்சு நம்பர், பத்து நம்பர் பதினஞ்சு நம்பர் போடணும். நான் ரெண்டு நம்பர் தான் சார் போடுவேன், ஃபோன் வந்துருச்சு சார், நான் போயிட்டு வரேன். அது குவாலிட்டி ட்ரைனிங் கிடையாது, அது இன்டென்சிவ் ட்ரைனிங் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க ஜிம்மில், என்ன சின்ன பையங்களை பூரா ஃபோன் செல்ஃபோனை கொண்டு வந்துடுவாங்க. சார் இந்த அம்மா கூப்பிட்டாங்க சார், சார் அப்பா கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட வேண்டியது இருக்குது சார், அம்மா கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் விட வேண்டியது இருக்குது சார். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே போயிடுறாங்க. அது இன்டென்சிவ் ட்ரைனிங் கிடையாது. ஃபுல்லாக ஒரு மணி நேரம் கரெக்டாக செய்யணும், ஒன்றரை மணி நேரம் செய்யணும். அதில் வந்து ரெஸ்ட் இன்டர்வலை கம்மி பண்ணி செய்யணும். அதை வந்து ரொம்ப ப்ராப்பராக செய்யணும். நீங்கள் சாப்பிடும் அன்னைக்கு செஞ்சுட்டு மட்டும் போதாது. ஒர்க் அவுட்டை வந்து தேர்ட்டி பர்சன்ட் டயட்டு தான் முக்கியம், எழுபது பர்சன்ட் டயட்டு தான். அதனால நல்ல உணவு சாப்பிடுங்க. நல்லா உங்களுக்கு சிக்கனு, மட்டனு, முட்டை, பால், என்னென்ன புரோட்டீன் தான் முதல் தரமான உணவு. புரதத்தை முதல் எடுங்க, ரெண்டாவது கார்போஹைட்ரேட்டு, மூணாவது கொலஸ்ட்ரால். ஓகே, உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. இந்த இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு ஜிம்முக்கு போங்க, உடம்பு ஏற்றுங்க. Keep on வாட்சிங் my video, keep on supporting me, keep on pressing all these buttons. Thank you. Good night.